தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. வருகிற பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி திருச்சியில் நாம் தமிழர் கட்சி நடத்தும் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டிற்கு உங்களை எல்லாம் நம்ம வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். அதை சார்ந்த காணொலி எல்லாம் நம்ம வலைவலியிலேயே நம்ம பதிவிட்டிருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில நம்ம எல்லாரும் தமிழ் தேசியத்தை நோக்கி தான் பயணிக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது நீங்க நிறைய பேர் தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்ட்டு தேடிக்கிட்டு இருப்பீங்க நம்ம உறவுகள். அப்படி இருக்கிறவங்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னா அடுத்து பின்னாடி வருவோம். அப்படி இருக்கும்பொழுது நான் ஒரு விழாவுக்கு போயிருந்தேன். அங்க எனக்கு இந்த தென்புலத்து மண்பதை என்கிற ஐயா தோப்ப தோ பரமசிவன் அவர்களுடைய நேர்காணல்கள், கட்டுரைகள் இது போன்ற இதெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமா தென்புலத்து மண்பதை அப்படின்னு பரிசா கொடுத்திருந்தாங்க. இந்த புத்தகத்துல குறிப்பிட்ட சில பக்கங்கள்ல ஒரு தகவல் இருக்குது. இது தமிழ் தேசியத்தை தேடுபவர்களுக்கு எப்படி இருக்கணும், தமிழ் தேசியம் எப்படி போகணும் அப்படிங்கிறத இந்த தோ பரமசிவன் சொல்லியிருக்கிறாரு. படிச்சு காமிக்கிறேன், தெரிஞ்சுங்க. தமிழ் தேசியத்துடன் விவசாயிகள் நலன், உழைப்பாளிகளின் நலன் ஒன்று சேரும் தருணம் உருவாகி வருகிறது. இப்படி ஒரு முன்மாதிரியை போலந்துக்கும் அயர்லாந்துக்கும் மார்க்ஸ் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் முன்மொழிந்தார். நிலத்தின் உழைப்பவரின் வாழ்வும் நலனும் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்படாத தேசியம் முன் செல்லாது என்று மார்க்ஸ் கூறினார். இது நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியிருக்க ஒரு செய்தியா இருக்கு. பேராசிரியர் தோப்பாவின் பண்பாட்டு அக்கறை தமிழ் தேசியத்தோடு இயற்கை விவசாயத்தை, இயற்கை உணவு பழக்கங்களை, இயற்கை மருத்துவத்தை பெரியவர் நம்மாழ்வார் இணைக்கிறது. இவை நீண்ட கால பயணத்திற்கான முன்னுரை என்கிறார் நா முத்துமோகன். பாசிசத்தை வீழ்த்துவதற்கான இந்த நீண்டகால கருத்து பயணத்திற்கு பெரியாரையும் பண்பாட்டையும் தமிழ் தேசியத்தையும் மருத்துவத்தையும் இயற்கை விவசாயத்தையும் இணைப்பதில் இணைப்பதில் தான் தோப்பா வெற்றி கண்டார் எனலாம். அத்தகைய பயணம் அவரோடு நிற்கவில்லை, அடுத்த தலைமுறைகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டப்படியே வேண்டியுள்ளதை காலம் உணர்த்தி நிற்கிறது. அதாவது இங்க இவங்க சொல்லக்கூடிய கருத்து தான் மிக முக்கியமான கருத்து. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மார்க்ஸ் சொல்கிறார், போலண்டுக்கும் அயர்லாண்டுக்கும் ஒரு செய்தியை முன்வைக்கிறார். ஒரு விவசாய தொழில், நம்ம பயிர் தொழில் இல்லாம ஒரு தேசியத்தை நம்ம முன்னெடுத்து வச்சோம் அப்படின்னா, ஒரு கொள்கையை நம்ம முன்னெடுத்து வச்சோம் அப்படின்னா அது முன் செல்லாது, மாறாக அது பின் சென்று நின்றுவிடும் அப்படிங்கிறாரு. நம்ம இப்ப என்ன சொல்லிட்டு இருக்கோம்? தமிழ் தேசியம் மூலமாக, தமிழ் தேசியம் வாயிலாக நம்ம என்ன சொல்றோம்? நம்ம பாட்டன் திருவள்ளுவர் எழுதியது சுழன்றும் மேற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை, உழுந்துண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற அந்த கருத்தை முன்வைத்துதான் நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அயர்லாந்துக்கும் போலண்டுக்கும் மார்க்ஸ் சொல்லியிருக்கிறாரு பயிர்த்தொழில் வேணும் அப்படின்ட்டு. ஆனா இருபத்தொன்னாம் நூற்றாண்டுல உலகையே ஆண்ட வழிவந்த பேரன் பேத்திகளான நாம் பயிர் தொழிலை முன்வைக்கிறோம். அதனாலதான் சொல்றோம், நாம் தமிழர் கட்சியினுடைய எண்ணமும் சின்னமும் ஒன்றுதான், அதுதான் ஏற்கலப்பை பயிர் தொழில் விவசாயி. பாருங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டுல மார்க்ஸ் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. சமீபமா எழுத்தாளர் பேராசிரியர் சிந்தனைவாதி ஐயா திரு தோ பரமசிவன் சொல்லியிருக்கிறாரு. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் தேசியம் வழியாக இந்த கருத்தை முன்வைக்கிறாரு. அவர் பின்னின்று தம்பிகளாக தங்கைகளாக நாமெல்லாம் இந்த கருத்தை முன்னின்று பேசுகிறோம். அப்ப நாங்க எவ்வளவு பழமையானவர்கள், எந்த கருத்தை முன்வைக்கிறோம் அப்படிங்கிறத எனது அருமை தமிழ் சொந்தங்கள் உணரணும் அப்படிங்கிறதா நான் மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய விடயம். இதுல இந்த கருத்துல இப்ப நம்ம படிச்சோம் இல்லையா, அதுல தேவையில்லாம பெரியாரெல்லாம் நுழைச்சி வச்சிருப்பாங்க. அந்த எழுத்தாளரையோ அதை தொகுத்தவரையோ நம்ம எந்த வகையான குறை சொல்லல. அவர் காலத்துல இருந்த வரலாறு அப்படி. ஏன்னா இப்ப நமக்கு தேவையான தமிழ் தேசியத்தை நம்ம கட்டமைக்கிறோம். அதுல நமக்கு பெரியாரெல்லாம் வந்து தேவையே கிடையாது. அதனால இப்ப நம்ம வரலாற்றை மாற்றி எழுதுறோம். ஏன்னா ஆரியமும் திராவிடமும் சேர்ந்து மறைத்த தமிழரின் வரலாற்றை நம்ம மீட்டு கொண்டு வரோம். தமிழரின் பெருமைகளையும் தமிழர்களின் பெருமைகளையும் தமிழ் தலைவர்களையும் தமிழ் மொழியின் பெருமைகளையும் தமிழ் தேசியத்தையும் தமிழின் போர் வீர தீரத்தையும் மறைத்து ஆரியமும் திராவிடமும் ஒரு வரலாற்றை உருவாக்குச்சு. ஆனா அந்த வரலாற்றை அழித்து புதிய ஒரு வரலாற்றை உருவாக்குகிறோம். அதனாலதான் சொல்றோம், இது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இதுதான் தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படை கொள்கை, கட்டமைப்பு, கோட்பாடு எல்லாமே. அதனாலதான் இதுதான் வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு மூணு சொல்றேன். கோனேரி கோன், அதாவது செஞ்சிக்கோன், செஞ்சி கோட்டையை தேசிங்கு ராஜா கோட்டை என்ன சொன்னாங்க. அதே போல வீர சிவாஜினுடைய படைத்தளம் இராணுவ கட்டமைப்பு அந்த கோட்டையில் தான் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அது தேசிங்க ராஜா கட்டினதில்ல, வீர சிவாஜி கட்டினதில்ல, எம் வீரப்பெரும் பாட்டன் கோனேரி கோன் கோட்டை, கிருஷ்ணகோன் கோட்டை என்று பறைசாட்டினாரு. உலகத்துக்கே அப்பதான் தெரிஞ்சது அது தமிழர்களுடைய கோட்டை, தமிழர்களின் கைவண்ணம் கோட்டை, தமிழர்கள் கட்டின கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் நம்ம எல்லாம் விழிப்புணர்வு இல்லாம இருந்தோம். அதற்கு பிறகு விழிப்புற்றோம், விழிப்புணர்வு பெற்றோம். இன்னும் இன்னும் கூட பாருங்க, இப்ப கூட தமிழ்ல குடமுழக்கு பண்ணு அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தான் ஒத்த காலில் நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்கே தவிர தமிழ் தமிழ் தமிழர் திராவிடம் என்று பேசக்கூடிய ஒரு கட்சிகள் கண்டுக்கல. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மாற்றத்தை விரும்பும் மக்கள் மட்டும்தான் அந்த மாற்றத்தை விரும்புறாங்க. ஆனால் தான் அவங்க மாற்றம் பண்றாங்க. அதுதான் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்ம இன்னும் எவ்வளோ தலைவர்களை இழந்திருக்கிறோம். அவங்களெல்லாம் பொறுமையா நம்ம மீட்டு கொண்டு வரோம். மபொசி, சிங்காரவேலர், இமானுவேல் சேகரனார், வ உ சிதம்பரம் பிள்ளை, அப்புறம் முத்துராமலிங்க தேவர், மறைமலை அடிகளார், இவங்களாம் நம்ம மீட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். முக்கியமா கொண்டு வந்துகிட்டே இருக்கிறோம். முக்கியமா நம்ம வீரம் பெரும்பாட்டி வேலுநாச்சியாரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அவங்கள பத்தி பேச தொடங்கிய உடனே தவெக ஐயா விஜய் அவர்கள் வேலுநாச்சியார் எங்க கொள்கை தலைவர் அப்படின்னு அவங்கள தூக்கிட்டாரு. திமுக வேலுநாச்சியாருக்கு மணிமண்டபம் சிலை என்று புதுசு புதுசா பண்ணிருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் சொல்றதை நம்ம செய்யல அப்படின்னா நம்ம தமிழர் இல்லாம போ தமிழர் இல்லை என்ற சிந்தனை தமிழர்களின் மனதில் வந்துடுமோ என்று பயந்து ஓடி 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 நம்ம பேசுறதெல்லாம் அவங்க செஞ்சிடுறாங்க. அதனாலதான் நம்ம எல்லாம் எடுத்து பேசுறோம். அப்ப நம்ம பேசக்கூடிய ஆற்றக்கூடிய ஒவ்வொரு செயலும் அவங்க மனதுல பெருமளவு இம்பாக்ட் ஏற்படுத்துது, பயத்தை ஏற்படுத்துது. அதுவே நமக்கு போதும். இப்ப நம்ம சொல்லணும் அப்படின்னா, உங்க நீங்க நடுவு வீட்டுல இருக்கிறீங்க, உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவரு ஒரு தெலுங்காலு வாடகை வீட்டுல இருக்கிறார். அவருக்கு தெலுங்கு மொழி மீதும் இனம் மீதும் ஆந்திரா மீதும் ஆந்திர பிரதேசம் மீதும் பற்று உண்டு. இங்க ஒருத்தர் ம கேரளால இருக்கிறார், அவருக்கு மலையாளி என்ற உணர்வு உண்டு, கேரளா என்ற மொழி மீதும் இனம் மீதும் பற்று உண்டு. உங்க எதிர் வீட்டாளு அவரும் வாடகையில தான் இருக்கிறார், இவரும் வாடகையில தான் இருக்கிறார். அவரு கன்னட மொழி பேசக்கூடியவர், அவருக்கு நான் கன்னடண்டா என்ற உணர்வு இருக்குது, கன்னட மொழி மீதும் நாட்டின் மீதும் பற்று இருக்குது. ஆனா சொந்த வீட்டுக்காரனான நாம தமிழன் திராவிடம் அப்படின்னு உக்காந்துக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் தமிழ் தேசியத்தை உணரணும், தமிழன்டான்னு சொல்லணும். நீ அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நேரடியா வருகிற பிப்ரவரி இருபத்தோராம் தேதி நேரா திருச்சிக்கு வந்துருங்க, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டில் பங்கேறுங்க, அதோட ஞானஸ்தானம் எடுத்துங்க. இன்றிலிருந்து முருகன் மீது ஆணையாக, நான் தமிழ் கடவுள் மீது ஆணையாக நான் தமிழன் ஆகிறேன், திராவிடன் என்ற மாயையிலிருந்து விடுபடுகிறேன் என்று சொல்லி வெளியில வந்துருங்க. அத்தோடு தமிழன் என்ற முடிவோடு வெளியில வந்துருங்க. நீங்க தமிழ் தேசியத்தை உணருங்க. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம எல்லாரும் உணராம இருந்து இருந்து நம்ம எல்லாரும் ஏமாத்தி சாப்பிட்டுட்டாங்க. இனிமேலாவது நான் சொல்றதை உணருங்க. ஏய் என்னடா நீ எனக்கு சொல்ற, எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, நான் இவ்வளோ பெரிய மீசை வச்சிருக்கேன், நான் திராவிட கொத்தடிமையா இருப்பேன், நீ ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் படி அப்படின்லாம் சொல்லாதீங்க. நான் ஸ்கூல் தான் படிக்கிறேன், எனக்கு புரியுது தமிழ் தேசியம், கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புரியுது தமிழ் தேசியம். ஆனா உங்களுக்கு புரியல, நீங்க திராவிடனா உட்காந்துட்டு இருக்கீங்க, திராவிடமா உட்காந்துட்டு இருக்கீங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காருக்கு புரியுது, எதிர் வீட்டுக்காருக்கு புரியுது, உங்களுக்கு புரிய வேண்டாமா? நீங்க எப்ப நாம் தமிழர் தமிழனா இருக்கிறது உடனே உணருங்க, தமிழனா மாறுங்க அப்படின்னு தான் நான் கேட்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். அதனாலதான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம், தமிழர்லாம் ஒன்றிணைங்க, தமிழ்னா என்னன்னு உணருங்க, தமிழ் தேசியம்னா என்னன்னு உணருங்க. முதலில் மாறுங்கள், அப்புறம் மாத்துங்க.
மாற்றுறதுக்காக தான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை நாங்க படைச்சிட்டு இருக்கோம். அதை முழுமையாக படைத்து முடிக்கத்தான் வரும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை அன்று திருச்சியில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடை நடத்தவிருக்கிறோம். அனைத்து தாய் தமிழ் உறவுகளும் ஆரியமும் திராவிடமும் கண்டு மில மிரண்டு போகும் அளவிற்கு ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. இலக்கு ஒன்றுதான், அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.